Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ரெண்டாவது டென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டாடா ஐபிஎல் வந்து சூப்பர் சண்டே. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 3:30 மணிக்கு நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து ஹைதராபாத்தில் கூடிய ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வந்து ஆட முடியாத நிலையில் இருக்கார். ஸோ அவருக்கு வந்து என்சிஏலேருந்து சர்டிஃபிகேட் கிடைக்காதனால காரணத்தினால அவரால் வந்து ஃபஸ்ட்டு 3 மேட்சஸ்க்கு வந்து ஆட முடியாது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ரியான் பராக்கை வந்து ராஜஸ்தானுடைய கேப்டனை வந்து ஸ்டாண்டிங் கேப்டனை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் வந்து அதே பலத்தோடு தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மேட்ச் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் நடக்க போகிற எல் கிளாசிக் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் தான் நடக்க போகுது. சென்னை அன்புடனில் தான் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து பேன் பண்ணியிருக்கிற காரணத்தினால அவரால் வந்து ஆட முடியாது. ஸோ இந்த ஒரு மேட்சுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஸ்கை வந்து கேப்டனாக இருக்க போகிறாருன்னு ஹர்திக் பாண்டியா வந்து சில நாட்களுக்கு முன்னாடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஸோ ஹர்திக் பாண்டியா பும்ரா இல்லாத நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பும்ரா வந்து ஃபஸ்ட் மேட்ச் வந்து ஆட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பும்ரா எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதை பற்றி வந்து நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இவங்க பும்ராவும் ஹர்திக் பாண்டியாவும் இல்லாத நிலையில வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து வின் பண்ணுவதற்கு சிறிய அளவாவது வாய்ப்பு இருக்குமான்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாகவே கிட்டத்தட்ட 2012க்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 13 12 வருஷமாக வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. ஸோ அதே கதை தான் இந்த மேட்ச்லேயும் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து யார் ஓப்பனிங் பண்ண போகிறாங்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து ரோஹித் சர்மாவோட ரியான் ரிங்கிள்டன் வர போகிறாரா இல்லை will Jacks வர போகிறாரா அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் வந்து உங்கள் அருண் வரன் பேசுகிறேன்.
அதே போல் நம்ம சென்னையிலையும் வந்து ருத்ராஜ் வந்து எந்த இடத்துல ஆட போகிறாரு அப்படிங்கிற ஒரு இதுலையும் இருக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனை நாள் ஆச்சுன்னு நானே மறந்துட்டேன்.
அதே போல் சென்னையிலேருந்து எங்கே வந்திருக்கிற மும்பை இந்தியன்ஸ் பிளேயராக மாறி இருக்கக்கூடிய நம்ம தீபக் சஹர் மேலேயும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஸோ அவ்வளோ நாளாக வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் இனிமேல் வந்து டெய்லியும் நான் 2 வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். அதாவது டெய்லியும் சிஎம் அப்டேட்ஸ் வந்து ஐபிஎல் அப்டேட்ஸ் வரைக்கும் எல்லாமே கொடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன்.
அதே போல் இங்கிருந்து அங்கே போயிருக்கிற அன்சுல் கம்போஷ் அவர் மேலேயும் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு தொடங்க போகிற 2025 ஐபிஎல் அப்டேட்ஸ் தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ ரெண்டு பேருமே வந்து ரெண்டு டீமையும் மாற்றிக்கிட்டாங்க.
நாளைக்கு வந்து நடக்க போகிற ஃபஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா, நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய கேகேஆர் அணிக்கும் ஆர்சிபி அணிக்கும் நடக்க போகிற மேட்ச் பற்றி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ இவங்க மேலையெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
ஆனால் இந்த மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயும் வந்து போயிட்டுருக்கு.
நன்றி, வணக்கம்.
ஏன்னா வந்து அந்த கொல்கத்தா ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த மேட்ச் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் போயிட்டுருக்கு. பட் நடக்கணும்னு நம்ம எல்லாருமே சாமிகிட்ட வேண்டிக்கலாம், அப்புறமா பகவான்கிட்ட வேண்டிக்கலாம், எல்லோருமே நடக்கணும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் என்ன பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நடக்குங்கிற எதிர்பார்ப்போட நம்ம எல்லாம் பார்ப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற ஐபிஎல் தொடக்கில் பார்த்திங்கன்னா வரலாற்றுலேயும் முதல் முறையாக 13 இடங்கள்லையும் வந்து நடக்க போகுது. அதாவது ஐபிஎல் நடக்க போகிற 13 வென்யூஸ்லேயும் வந்து நாளைக்கு தொடக்க விழா நடக்க போகிறதா பேசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து 8 வென்யூஸில் வந்து சில சீசன்ஸுக்கு முன்னாடி நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு நடக்க போகிறது வந்து வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக இருக்க போகுது. ஸோ இதை பற்றின கருத்துக்களையும் இந்த ஐபிஎல்ல யார் ஜெயித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட்ஸில் போடும்போது கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.